எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
மக்களுக்காக பல கோடி ரூபாய் பெறுமதியான காணியை வழங்கும் கொடையாளி. இலங்கையிலுள்ள நானூற்றி பதினாறு தொழிற்சாலைகள் பாதிப்பு. இன்றிரவு வரை பொதுமக்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள கடும் மின்னல் எச்சரிக்கை. ஜனாதிபதிக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட முடியும். வலுக்கும் உக்ரைன் ரஷ்யா போர், புடினின் முடிவை அறிவித்தார் ட்ரம்ப்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கையில் ஏற்பட்ட பாரிய வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு வீடுகளை இழந்த மக்களுக்காக தனது கோடிக்கணக்காக மதிப்புள்ள காணியை நபரொருவர் நன்கொடையாக வழங்கியுள்ளார். ஜாயில பகுதிக்கு அருகிலுள்ள தனது நிலத்தை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதில் மகிழ்ச்சி என ஷியாம் டயஸ் குறிப்பிட்டுள்ளார். தனது நான்கு கோடி ரூபாய் பெறுமதியான இருபத்தி நான்கு பேஜ் காணியை மக்கள் தங்களுக்கான வீடுகளை நிர்மாணித்துக் கொள்வதற்காக இலவசமாக வழங்க தீர்மானித்துள்ளார். வாழ்வதற்கு வீடுகள் இன்றி தவிக்கும் மக்களுக்கு வீடுகளை நிர்மாணித்துக் கொடுப்பதற்காக அரசாங்கத்திற்கு இந்த காணியை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வீட்டுத் தொகுதியை அமைப்பதன் மூலம் குறிப்பிடத்தக்க அளவான மக்களை அதில் தங்க வைக்க முடியும் என ஷியாம் டயஸ் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நெருக்கடியான சூழ்நிலையில் இவ்வாறான உதவிகளை செய்யாவிடில் அது அந்த மக்களுக்கு பெரு நெருக்கடியை ஏற்படுத்தும். இந்த பகுதியில் ஒரு பேஜ் காணி இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் வரையில் விற்பனை செய்ய முடியும். அதிகாரிகளுடன ஆய்வுகளை மேற்கொண்டு இதனை மக்களுக்கு வழங்க வேண்டும். மிகவும் வருமானம் குறைந்த மக்களுக்கு இதனை வழங்க வேண்டும். அந்த மக்களையே இங்கே குடியேற்ற முடிந்தால் அது எனக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஏற்பட்ட டித்வா புயலினால் நானூற்று பதினாறு உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி தொழிற்சாலைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சு அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட தொழிற்சாலைகளுக்கு ஏற்பட்ட மொத்த சேதத்தில் இருபத்தி ஐந்து சதவீதத்தை உடனடியாக வழங்குவதற்கு அமைச்சு முன்மொழிந்துள்ளது. இந்த தொழில்களை மீண்டும் கட்டியெழுப்ப ஆதரவளிக்கும் வகையில் அமைச்சு ரூபாய் மூன்று பில்லியன் தொகையை திருப்பிச் செலுத்த தேவையில்லாத மானியமாக ஒதுக்கியுள்ளது. இந்த நிதியை விடுவிக்க அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. தொழிற்சாலை உரிமையாளர்கள் டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு முன்னர் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று இரண்டு ஆறு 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 பூஜ்ஜியம் என்ற அவசர இலக்கத்தினூடாக சேதங்களை முறையிடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஹம்பகா, புத்தளம், கொழும்பு, திருகோணமலை, கேகாலை, குருநாகல், மாத்தளை, கண்டி, மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களில் அதிக எண்ணிக்கையிலான பாதிக்கப்பட்ட தொழிற்சாலைகள் பதிவாகியுள்ளன. பல தொழில் அதிபர்கள் விரைவாக மீட்புக்கு வசதியாக நீர், மின்சாரம் மற்றும் வீதி உட்கட்டமைப்பை மீளமைக்குமாறும் கோரிக்கையை விடுவித்துள்ளனர். மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்காக எச்சரிக்கையை வளிமண்டல திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையின்படி ஏழு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளதோடு மேலும் எட்டு மாவட்டங்களுக்கு அம்பர் எச்சரிக்கையும் விடுவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ மாகாணங்கள் மற்றும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு கடுமையான மின்னல் எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை இன்றிரவு பதினொரு மணி வரை செல்லுபடியாகும் என்று வானிலை ஆராய்ச்சி மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. இதன்படி பொதுமக்கள் கவனமாக இருக்குமாறு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனவே பொதுமக்கள் இடியுடன் கூடிய மழையின் போது மின்னலால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வானிலை ஆராய்ச்சி மத்திய நிலையம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க முடியும் என பித்திருகல உரிமைய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளார். அனர்த்தம் தொடர்பில் முன் எச்சரிக்கை விடுவிக்கப்பட்ட நிலையில் அது குறித்து உரிய முறையில் செயற்படாமையினால் ஜனாதிபதிக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து அவரை தண்டிக்க முடியும் எனவும் கூறப்பட்டுள்ளார். இலங்கை வரலாற்றில் பதிவான மிக மோசமான பேரிடர் கடந்த வாரம் ஏற்பட்டது என்று அவர் தெரிவித்துள்ளார். ஒட்டுமொத்த இலங்கையும் இந்த பேரிடர் தாக்கியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பேரிடரால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்த நேரத்தில் உதவிய அனைவருக்கும் மக்கள் சார்பில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளார். இயற்கை பேரிடர்களை தடுக்க முடியாது என்றாலும் அதனால் மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஆபத்துக்களை மட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் எனவும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தற்போதைய அவைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க இந்த கூற்றை நாடாளுமன்றத்தில் கூறியிருந்தார். எனவே இந்த ஆண்டு பேரிடரை அரசாங்கம் உரிய முறையில் முகாமைத்துவம் செய்ததா அல்லது அரசாங்கத்தின் நடவடிக்கையினால் அனர்த்தம் தீவிரமடைந்ததா என்பது குறித்து ஆராய்ந்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கட்டுப்பாடு எதிர்க்கட்சிகளுடையது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வளிமண்டல திணைக்களம் இந்த அனர்த்தம் குறித்து முன்கூட்டியே எச்சரிக்கை வழங்கியிருந்தது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் கடந்த நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புயல் காற்று ஏற்படும் எனவும் ஐநூறு மில்லி மீட்டர் மழை பொழியும் எனவும் பிபிசி எச்சரிக்கை விடுவித்ததென்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அரசாங்கம் முன் எச்சரிக்கை தொடர்பில் உரிய கவனம் செலுத்த தவறியுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பேரிடர் ஏற்பட போவதாக தெரிந்து மேற்கொள்ளாத பதினான்கு விடயங்களை பட்டியலிடுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
உக்ரைனுடனான போரை ரஷ்யா ஜனாதிபதி VladimirPutin நிறுத்த விரும்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையான போர் நான்காவது ஆண்டை எட்டவுள்ள நிலையில் இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையே அமைதி பேச்சுவார்த்தைக்கு ட்ரம்ப் முன்னெடுத்துள்ளார். போர் நிறுத்த அமைதி ஒப்பந்தம் மேற்கொள்வதற்காக இருபத்தி எட்டு அம்ச வரைவு அறிக்கையும் ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். இருப்பினும் இந்த அறிக்கை ரஷ்யாவுக்கு சாதகமாக இருப்பதாக உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் திருத்தங்களை முன்மொழிந்துள்ளன. இந்நிலையில் மாஸ்கோவில் புடினை சந்தித்து வெள்ளை மாளிகையில் சிறப்பு தூதர் ஸ்டீவன் விகாட் மற்றும் ட்ரம்பின் மருமகன் ஜார்டர் குஷ்னர் ஆகியோர் ஐந்து மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள்.
இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள ட்ரம்ப், புடினுடன் அமெரிக்க பிரதிநிதிகள் சிறப்பான சந்திப்பை நடத்தியுள்ளார்கள். சந்திப்பில் பேசப்பட்டது தொடர்பாக தற்போது என்னால் சொல்ல முடியாது. புடின் போரை முடிவுக்கு கொண்டுவர விரும்புகிறார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களுக்காக பல கோடி ரூபாய் பெறுமதியான காணியை வழங்கும் கொடையாளி. இலங்கையில் உள்ள நானூற்றி பதினாறு தொழிற்சாலைகள் பாதிப்பு. இன்றிரவு வரை பொதுமக்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள கடும் மின்னல் எச்சரிக்கை. ஜனாதிபதிக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட முடியும். வலுக்கும் உக்ரைன் ரஷ்யா போர், புடினின் முடிவை அறிவித்தார் ட்ரம்ப்.